ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது டொமஸ்டிக் வயலன்ஸ், ஓகேங்களா? குடும்ப வன்முறை சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க 2005இல். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது சிலபஸில் இருக்கிறது, ஓகேங்களா? யூனிட் 3ல் இருக்கக்கூடியது socio and economic problems in India வந்து தமிழ்நாடுல இருக்குது. இது நல்லா இதில் டொமஸ்டிக் வயலன்ஸ்னு அவங்க சிலபஸ்லேயே கொடுக்கறதுனால இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? சரி, இது குடும்ப வன்முறை சட்டம் 2005, 2005 தான் இதோட முக்கியமான நோக்கம். இந்த 2005இல் கொண்டு வந்தாங்க. எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் மற்றும் மன ரீதியான துன்புறுத்தல்கள், ஓகேங்களா? இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் அண்டு மென்டலி இல், ஓகேங்களா? மென்டலி இல் அவங்கள துன்புறுத்துது, ஓகேங்களா? சரி, அடுத்தது பெண்கள் மற்றும் மனைவிமார்களை, ஓகேங்களா? பெண்கள் ஒருவேளை அவங்க வந்து அந்த குடும்பத்தில் வந்து பெண்கள் ஒருவேளை திருமணம் செய்யாதவங்க இருந்தாலும் துன்புறுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது வேறு காரணங்களுக்காக, ஓகேங்களா? அதே போல் வந்து கல்யாணமானவங்க இருந்தால், மனைவியாக இருந்தால் அவங்க வந்து ஹஸ்பண்டால் வந்து அவங்க வந்து துன்புறுத்தல்கள் ஏற்படலாம், ஓகேங்களா? இப்போ வரதட்சணை இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் என்னென்னா, வரதட்சணைங்கிறது வரதட்சணை மட்டும் நோக்கமாக கொண்டது. இது மற்ற ரீதியான மற்ற பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்து வேறு நபர்கள் வீட்டில் இருக்கிறவங்கள அவங்க மேக்சிமம் ஹஸ்பண்டால் நடக்கக்கூடியது தான் இது. முக்கியமாக ஹஸ்பண்ட் வந்து அவங்க இப்போ ஒரு 10 வருஷம் ஆகிடுச்சு இப்போ குடும்பம், ஆனால் வந்து வரதட்சணை இருக்காது, வேறு ஏதாவது காரணங்களுக்காக அவங்கள வந்து துன்புறுத்தல் செய்கிறது வந்து இது ஒரு முக்கியமான அந்த குடும்ப வன்முறை சட்டத்தில் அடக்கும், ஓகேங்களா? சரி, அதே போல் விதவைகள் மற்றும் தாய்மார்களை காப்பாற்றுவதே இதன் நோக்கம். அதில் வந்து இன்னொன்று கொடுத்துருப்பாங்க, சிஸ்டர்ஸ் அப்படின்ட்டு. சிஸ்டர்ஸ்னால் அது வந்து தங்கைகள் அப்படிங்கிற நோக்கத்தில் கூட வரலாம், ஓகேங்களா? இது கூட ஒன்று, விதவைகள் தாய்மார்கள் ரொம்ப முக்கியம், காப்பாற்றுறது இதன் முக்கிய நோக்கம். விதவைகள் தாய்மார்கள், இந்த 2 பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வரதட்சணை சார்ந்த பிரச்சனைகளும் இந்த சட்டத்தில் அடங்கும், ஓகேங்களா? வரதட்சணையும் ஒரு இந்த சட்டத்தில் அடங்கும். வரதட்சணை சார்ந்த பிரச்சனைகளும் ஒரு 10 வருஷத்துக்கு கம்மியாக இருக்கக்குள்ள அது போல் அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? பெண்ணின் குடும்ப உரிமைகளை பாதுகாப்பது, அவங்களுடைய ரைட்ஸ், ஓகேங்களா? நல்லா நல்லா வச்சுங்க, ரைட்ஸ் இங்கிலீஷில் வந்து ரைட்ஸு, உரிமைகளை பாதுகாப்பதே. வீடு அப்படின்னு சொல்லுவாங்க, ஹவுஸ், அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுடைய உரிமைகள், ஓகேங்களா? அவங்களுக்குன்னா பெண்களுக்கான ரைட்ஸ், ஓகேங்களா? அவங்க ஒரு சமமானது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கணுங்கிறது தான் இந்த இதோட நோக்கமாகும், இதோட முதன்மை நோக்கம் ஆகும். அடுத்தது பாதிக்கப்பட்ட நபரை வேலை செய்யும் இடத்தில் பாதுகாப்பு தருவது இதன் நோக்கமாகும். இப்போ கோர்ட்டில் கேஸ் நடக்குது, அந்த நேரத்தில் இப்போ பாதிக்கப்பட்ட நபர் ஒரு பெண் வந்து இருக்கிறாங்க. அவங்கள வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த பாதிப்பை ஏற்படுத்தினவர் இருக்கார்ல, ஒரு ஹஸ்பண்ட் இருக்கார், அவர் அந்த பெண் மேலே பாதிப்பை ஏற்படுத்தியிருக்காரு. அவங்க கேஸ் போட்டிருக்காங்க, கேஸ் நடக்குது, அவர் உள்ளே இருக்கிறாருன்னு வச்சு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வந்து வெளியிலேருந்து தாக்கப்படுறாங்க, வேறு ஒரு நபராலேயோ அவங்க ஏவல் முறையுமாலேயோ அவங்க வந்து வேலை செய்யும் இடத்துல தாக்கப்படக்கூடாது என்பதற்காக அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு இந்த சட்டம் சொல்லுது. பாதுகாப்பு வழங்கணும்னா ஒரு போலீஸ் செக்யூரிட்டியோ யாரோ அவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு தரணும், பெண் பாதுகாவலரோ யார் வேணாலும் தரணுங்கிறது தான் அந்த சட்டத்தோட இன்னொரு முக்கியமானது. ஓகேங்களா? ஏன்னா வேலை செய்யும் பெண்கள் இருக்கிறாங்க. அதனால் இந்த சட்டத்தின்படி கைது செய்யப்படுபவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட மாட்டாது, ஜாமீன் கிடையாது. ஓகேங்களா? நான் பெயிலபிள். ஓகேங்களா? நான் பெயிலபிள் அஃபென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நான் பெயிலபிள் அஃபென்ஸ். ஓகேங்களா? அதுபோல் இது வந்து முக்கியமானது. இந்த சட்டத்தின்படி கைது செய்ய முதல்ல நம்ம இந்த வரதட்சணை கொடுமை சட்டத்துலேயும் அது போல் தான், கைது செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெயில் கிடையாது. ஓகேங்களா? இதுலேயும் அது போல் பெயில் கிடையாது. இதுதான் இதோட முக்கிய நோக்கங்கள். ஓகேங்களா? சரி, ஒரு பெண்ணை வந்து வீட்டில் வந்து துன்புறுத்துவது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்துறது வந்து கூடாது அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தோட முக்கிய நோக்கம். மேலும் இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இந்த குடும்ப வன்முறை சட்டத்தை பற்றின ஒரு ஷார்ட் நோட்ஸ். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.